நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கிறோம். ஒரு மிக்சடாக அப்படியே ஒரு கலெக்ஷன் மாதிரி காமிச்சிருக்கிறேன். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக்கில் இருக்கிற பொருளோட டிசைன் அதோட ப்ரைஸ் சொல்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அதில் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல், வி கம்மல். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ஜோடி பக்கம் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த காதுக்குள்ளே வந்து இந்த கம்பி மாதிரி இருக்குல்ல, இதை வந்து நம்ம காதுக்குள்ளே அந்த காது ஹோல்ஸ் விட்டு அப்படி ஒரு அம்பு கம்பிக்கிட்டோம்னா நின்றுக்கும். இது வந்து வி கம்மல்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து இந்த நெக்லஸ் வந்து உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். க அதுக்கடையில் வந்து நம்ம இந்த கம்மல் பார்த்துருவோம். சரிங்களா? இந்த கம்மல் பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து முடிஞ்சிருந்துச்சு, மறுபடியும் எல்லாருமே இதை வந்து கேட்கறதுனால மறுபடியும் இதை கொண்டு வந்திருக்கிறேன். இதுலையும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு பதிமூணு ஜோடி பக்கம் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி வந்து அதே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கல் வச்சுருக்கிற இந்த ஜிமிக்கி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஜிமிக்கியை வந்து தனியாகவே வந்து நம்ம கழட்டிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம சொரையில் தான் ஜாயின் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். டூ ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து அந்த ஜிமிக்கி கல் ஜிமிக்கி வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொலுசு, கால் கொலுசு. இதில் வந்து சலங்கை வச்சு வேணுனாலும் நீங்கள் சலங்கை வச்சு வாங்கிக்கலாம். சலங்கை இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைனாக சவுண்டு கேட்கக்கூடாது, நல்லா கோல்டு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கேட்குறீங்க. இதுவும் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுக்குறோம். ஒம்போதரை இன்ச்சிலேருந்து இருக்குது. ஒம்போதரை, பத்து, பத்தரை, பதினொன்று அந்த மாதிரி இன்ச்சஸ் வந்து அவைலபிள் இருக்குது. என்ன இன்ச்சஸ் வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் அந்த கொலுசுக்கு. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்னில் வந்து இந்த காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து எல்லாருமே இந்த கிருத்திகைக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ தான் வந்து நம்மக்கிட்ட மறுபடியும் வந்துருச்சு. இது வந்து பால் காப்பு. இப்போதைக்கு நம்மக்கிட்ட இந்த காப்பு என்ன டிசைன் இருக்குது இப்போ அப்படிங்கிற மட்டும் தான் காமிச்சிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் வச்சுருக்கிற இந்த பாருங்கள், இந்த பக்கம் வேல், இந்த பக்கம் பீகாக் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி காப்பு இருக்குது. இந்த காப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பியூர் ஐம்பொன்னில் வந்து இந்த காப்பு கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்க காப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சரி நண்பர்களே, அடுத்து பாருங்கள், ஒரு டபுள் இயரில் வந்து நம்மக்கிட்ட ரெண்டு மோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல அதை காமிச்சிடுறேன் இந்த டபுள் இயரை, அப்புறமாட்டு இந்த நெக்லஸ் காட்டுறேன். டபுள் இயரில் பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு வச்சு நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு செயின் பக்கம் அவைலபிள் இருக்குது. இந்த செயின் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த செயின் பார்த்தீங்கன்னா அதை சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு ஐம்பொன்லேயே இது வந்து நம்ம கொண்டு வந்திருந்தோம். இப்போ வந்து கேரண்டி ஐட்டத்துலேயும் கொண்டு வந்திருக்கிறோம். இதே இது மோப்பு மாட்டியிருக்கிறோம். மோப்பு மாட்டி இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா, செவன் ஃபிஃப்டி. சரிங்களா? எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். இந்த செயினோட இந்த மோப்பும் பார்க்கும்போது ஒரு கோல்டு ஃபினிஷிங் இருக்கும். இது வந்து எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ வந்து அந்த செயின் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ செயின் கொண்டு வந்துட்டோம். அதனால் மோப்பில் மா மாட்டி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். செவன் ஃபிஃப்டி, எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சூப்பராக ஒரு கோல்டு டைப்பில் இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்கள், முத்து வச்சிருக்கிற இந்த மோப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூணு முத்து மூணு கோல்டு பாசி அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறநூறுவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி ஜிமிக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜோடி ஜிமிக்கி கொடுத்துருக்குறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பால் செயின், இந்த பால் செயின் பார்த்தீங்கன்னா பெருசாக கீழே பார்த்தீங்கன்னா அந்த கழுத்துக்கிட்ட வந்து பெருசில் இருந்து அப்படியே சிறுசாக போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த காம்போ ஆஃபர் இதோட ப்ரைஸ் அப்படி இந்த இதோட பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸ். சரிங்களா? இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த செயின் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸில் இருக்குது. ஒரு ஜிமிக்கி, ஒரு ஜோடி ஜிமிக்கி சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பேக் செயின். இந்த பேக் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த பேக் செயினில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டு நெக்லஸில் மாட்டலாமான்னு ரொம்ப பேர் கேட்குறீங்க. கோல்டு நெக்லஸில் வந்து மாட்டலாம். நல்லா அந்த கோல்டு நெக்லஸ்க்கு வந்து ஒன்றும் ஆகாது. சரிங்களா? எப்படி மாட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கனத்த வளையம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொக்கி இருக்கும். இந்த கனத்த வளையத்தை வந்து நம்ம நெக்லஸில் வந்து வளையத்தில் மாட்டிக்கலாம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஃபிஃப்டி ருபீஸ் தான். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஒரு காம்போ வந்து கொடுத்துருக்குறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட டாலர், இந்த ஆர்டின் டாலர், இதோட செயின் பார்த்தீங்கன்னா சதுர செயின். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சஸ்லேயே நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட சேர்த்து என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து ரிங்கு கொடுத்துருந்தோம், மூ மூணு கல் வச்சுருங்க. இந்த டைம் வந்து நம்ம கம்மல் அது வந்து கொடுத்துருக்குறோம். மூணு இந்த செயின் தொங்கலோட இதே டிசைனில் கம்மல் கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா பால் முகப்பு வச்சுருக்கிற இந்த சதுர செயின், இதோட காம்போ ஆஃபர், இந்த மூணுக்கும் காம்போ ஆஃபர் வந்து உங்களுக்கு கையில் வச்சு காட்டுற மூணையுமே வந்து உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறேன் என்னென்ன நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம்னா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த பால் மோப்பு வந்து நல்லா பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த மூணு பொருளுமே சேர்த்தே நம்ம கொடுக்குறோம்.
இந்த மூணு பொருளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி, அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா அது போன டைம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க அந்த காம்போ ஆஃபர் அறுநூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் காமிச்சிருந்ததை. சரி நம்மளே அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தாஜ்மஹால் டைப்பில் இருக்கிற இந்த இதோட செயினும் காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த செயினும் எப்படி இருக்கும் பாருங்கள், கோல்டு ஃபினிஷிங்கில் வந்து இந்த செயின் இருக்கும். அழகாக அந்த லோட்டஸ் டை லோட்டஸ் டைப்பில் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த டாலரும் பார்த்தீங்கன்னாலும் அந்த அளவுக்கு பாருங்கள், செயின் பார்த்தீங்களா அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும் செயின். இந்த செயினுக்கும் இந்த டாலருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு டைப்பில் டாலர் செயின் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்கும். இது இது ஒரு பீஸ் மட்டும்தான் அந்த டாலர் இருக்குது. அதனால் இந்த செயினை மாட்டி காமிச்சிருக்கேன். செயினும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு செயின் தான் இருக்குது. தொள்ளாயிரரூவா வேணுங்கிறவங்க ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். யார் ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்கிக்கிறீங்களோ வாங்கிக்கலாம். வெறும் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பாருங்கள் நெக்லஸ். இந்த நெக்லஸ் பாருங்கள், மேலே பேக் செயின் எல்லாமே வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாம் நம்ம அடுத்தடுத்து நம்ம இன்னும் நிறையா கொண்டு வரலாம், சரிங்களா? இப்போதைக்கு ஒரு பீஸ் இருக்கிறது. நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கிற பொருள் எல்லாமே வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ் இது வந்து உங்களுக்கு மாட்டி காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் ஃபஸ்ட்டே, அந்த வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் தான். மூணே மூணு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது, சரிங்களா? நல்லா அந்த நெக்லஸ் வந்து நல்லா மூவிங்கில் போயிருந்துச்சு. பன்னெண்டு நெக்லஸ் எவ்வளோ வந்து நம்ம கொண்டு வந்திருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட மூணே மூணு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதே டூ ஹண்ட்ரடுக்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் முத்து வளையல், நெலி வளையல் ரெண்டு இது கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா இந்த நெலி வளையல் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருந்தோம், எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ஸ்டாக் முடிஞ்சிருந்துச்சு. அந்த நெலி வளையல் கொண்டு வரும்போது இந்த வெண்டைக்காய் முத்து வளையலும் சைஸ் வந்து ரெண்டு கார் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதுவும் கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் முத்து வளையலில் ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கு வந்து ஒரு சூப்பரான வளையல், கலர் போகாது, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நெலி வளையல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த நெலி வளையல் வந்து எல்லாருமே வாங்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு இடையில. இப்போ மறுபடியும் இதை வந்து நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். மறுபடியும் இந்த நெலி வளையல் கொண்டு வந்திருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு கையில் மாட்டி காட்ட சொல்கிறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். இந்த நெலி வளையல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் நம்ம போட்டிருக்கும் போது நல்லா ஒரு கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்கும் இது. இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு வந்து சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். நூறுரூவாய்க்கு கொடுக்குறனால உழைப்பு கம்மியாக இருக்குமா நினைக்காதீங்க. உழைப்பு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்மளே தயார் பண்ணி கலர் எடுக்கிறனால பொருள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெண்டைக்காய் முத்து வளையல் அதையும் வந்து உங்களுக்கு கையில் மாட்டி காமிக்க சொல்லியிருக்கிறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்மக்கிட்ட பொருள் வந்து ரேட் வந்து கம்மியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளே தயார் பண்ணி நம்மளே களை எடுத்து ஸ்ட்ரைட்டாக மக்கள்கிட்டே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்மகிட்ட வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியில் கிடைக்கும். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இன்றைக்கி கலெக்ஷன் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதில் என்ன பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சு வாங்கிக்கலாம். அப்படி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ண தெரில அப்படின்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட ஒரு பொருள் வேணும்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.